இறைவனின் ஆட்சி பூமியில் மலர வேண்டும் என்ற ஆசையை வெளிப்படுத்தும் உமது அரசு வருக என்ற மையப்பொருள் கொண்ட நாடகம் இப்போது நடிக்கப்படும். உமது அரசு வருக என்பது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, அது மக்களின் இதயங்களில் மாற்றத்தையும் இறைவனை நோக்கிய ஒருமுகப்படுத்துதலையும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத இறைவனின் அரசாங்கம் என்பதையும் சொல்ல வருகிறார்கள் எமது தென்னிந்திய திருச்சபை கிறிஸ்துநாதர் ஆலயம் GKM colony பெண்கள் ஐக்கிய சங்கத்தினர்.
தலைவர் வாழ்க,
தலைவர் வாழ்க, தலைவர் தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
வாழ்க, தலைவர் வாங்க தலைவர், வாங்க தலைவர், தள்ளுங்க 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 தள்ளுங்க, வாங்க தலைவர், வாங்க.
யாருமே இல்ல, எங்கப்பா தள்ளுறது?
அரசியல் இதெல்லாம் சகஜமப்பா.
தலைவரே, உங்களை வருக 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 என்று வரவேற்கிறோம். எங்களை தவிர தலைவரை வேற யாரும் வரவேற்க முடியாது. எங்களை தவிர யாருமே அவருக்கு பூ மாலை போட முடியாது.
எல்லாம் கைகளை தட்டுங்கப்பா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தலைவரே, தலைவரே, எங்க தலைவர் கருத்துற போறாரு. வாங்க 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 வாங்க.
ஆமா, ஏற்கனவே ரொம்ப வெள்ளையாகிறாரு, இதுல தலைவர் கருத்துற போறாராம்.
அப்படி
அம்மாமார் அவர்களே வணக்கம், வணக்கம், வணக்கம். தாய்மார் அவர்களே வணக்கம், வணக்கம். சகோதர சகோதரிகளே வணக்கம், வணக்கம். உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் சின்னத்தில், எங்கள் சின்னத்தில் வாக்களித்து வாக்களித்து உங்கள் அன்பான ஓட்டுகளை எங்கள் அரசுக்கு போடுமாறு உங்களிடம் மன்றாடுகிறேன், மன்றாடுகிறேன், மன்றாடுகிறேன்.
தலைவர் ரொம்ப நேரம் பேசிட்டாருப்பா, தொண்டை வச்சுக்க போது சோடா வச்சு கூட.
இவரு அதுக்குள்ள டயர்ட் ஆயிட்டாரு. இவர் பின்னாடி சுத்தி சுத்தி நாம தான் டயர்டா இருக்கோம். இருங்க, நானே கொஞ்சம் குடிச்சிட்டு தரலாம் அவருக்கு.
முஜுட்டா முஜுட்டா வாயினாடா, முஜுட்டா வாயின் வா.
சார் இருங்க தலைவரே, வரேன்.
இதுல முஜிட்டா வேற அவருக்கு. இந்தாங்க தலைவரே.
ஆ.
தலைவரே, போதும் போதும் போதும், ரொம்ப குடிக்காதீங்க. பா, எப்படா குடுப்பாருன்னு காத்திருந்தோம்ப்பா. பா, தொண்டை வறட்சி போச்சு.
நண்பா நண்பா, இப்படி இப்படி சைடுல கவனி, சைடுல கவனி.
தலைவருக்கு மேல இருப்பானுங்க போல இருக்கப்பா.
பாட்டு சத்தம், பாட்டு சத்தம், என்ன அருமையான சவுண்டு. எங்களை வரவேற்க தடபுடலா பாட்டு சத்தம் கேக்குது. ஆஹா ஆஹா.
தலைவரே, உங்களை வரவேற்க இல்ல, அங்க தென்னிந்திய திருச்சபை பெண்கள் மாநாடு நடக்கிறது. இப்போது கன்னடத்து பைங்கிளிகள் வந்து ஆட போறாங்க பாருங்க.
ஆ, கன்னடத்து பைகுலி.
ಮಹೋತ್ಸವ ಮಹೋತ್ಸವ ಅಮೃತ ಮಹೋತ್ಸವ, ಇದು ದಕ್ಷಿಣ ಭಾರತ ಸಭೆಗಳ ಉತ್ಸವ. ಮಹೋತ್ಸವ ಮಹೋತ್ಸವ.
இரு இரு இரு.
ನಂಬಿಗಸ್ತ ದೇವರು ಜನರ ವಿಮೋಚನೆಗಾಗಿ ಕೊಟ್ಟ ಸಭೆ.
நீ ஆடு ஆடு.
ಪೋಷಿಸಿ ಬೆಳೆಸಿ ಸಂರಕ್ಷಿಸಿ ಕಣ್ಣೀರು ಒರೆಸುವ ಮಹಾಸಭೆ. ದುಃಖದ ಮಾನಗಳನ್ನು ಆಲಿಸುವ ನಮ್ಮ ಸಭೆ. ಆದರಣೆ ಪ್ರೀತಿ ಸಂತೈಸುವಿಕೆಯನ್ನು ನೀಡುವ ಸಭೆ, ನೀಡುವ ಸಭೆ.
ஆஹா, கன்னடத்து பைங்கிளினா கன்னடத்து பைங்கிளி தான். அப்பா சூப்பரா இருந்ததுப்பா. அப்பா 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 அப்பா, காதுக்கு நல்லா இனிமையா இருந்தது. அப்பா, நீங்க அனைவரும் பார்த்தீங்களா? அதான் பன்னடத்து கன்னடத்து பைங்கிளி.
தலைவரே, உங்களை பார்க்க இங்க மீடியால இருந்து வந்திருக்காங்க தலைவரே.
மீடியாவா?
ஆமா தலைவரே.
மீடியாவா?
ஆமா, உங்களை பார்க்க மீடியால இருந்து வந்திருக்காங்க தலைவரே.
டிவியா? ஆஹா, நீ வர சொல்லு, வர சொல்லு.
வாங்க பத்திரிகையாளரே வாங்க.
ஆ, வணக்கம் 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 வணக்கம். சவுண்டு இல்லை. அப்பா, மூச்சு வாங்குது.
தலைவரே, உங்களதும் உங்கள் கட்சியின் சின்னத்தையும் மக்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள்.
எங்க சின்னத்தையா?
ஆமா.
இதோ காட்டுற பாருங்க, பார்த்துக்கோங்க.
என்னது இது? ஒண்ணுமே புரியலையே.
புரியலையா?
புரியலையே.
புரியலையா? செருப்பு செருப்பு.
என்னது ஒண்ணுமே புரியலையா? எங்க தலைவர் நடிச்சு புரியலையா? இருங்க, எங்க தம்பி நடிச்சு காமிப்பாரு பாருங்க.
எங்க தலைவர் தண்ணீரிலும் அப்பா தரையிலும் அப்பா தாவி தாவி எல்லா பெண்களிடமும் தஞ்சமாவார் எங்க தலைவர்.
என்ன சின்ன ஒண்ணுமே புரியலையே.
ஒண்ணுமா புரியல?
ஆமாங்க.
ஐயோ,
அதான் மேடம், தவளை சின்னத்தை எங்க தொண்டர் சிம்பாலிக்கா பண்ணி காட்டுறாராம்.
தவளை சின்னமா? அதான் உங்க தலைவர் தாவி தாவி எல்லா பக்கமும் ஓடுறாரு.
பாடல் சத்தம்.
தலைவரே, மக்களுக்கு நீங்கள் கொடுக்கும் வாக்குறுதி என்ன?
வாக்குறுதியா?
ஆமாங்க.
எங்கள் மகளிர் அணி தலைவி வருவாங்க, எல்லாமே படிப்பாங்க, கேட்டுக்கங்க.
எங்கள் மகளிர் அணி தலைவியை வருக வருக என்று கட்சியின் சார்பாக வரவேற்கிறோம். வாங்க மேடம், வாங்க மேடம்.
ஏய், எங்க தலைவர் பாரு, வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு சூப்பரான பிகரை கூட்டின்னு வந்திருக்காரு.
யா,
தலைவரே, அவங்க வருவாங்க, கை இருக்கு கால் இருக்கு, நடந்து வருவாங்க.
எங்க தலைவர் கண்டுபிடிப்பு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு.
பிஏ வாங்க. பிஏ எங்க இருக்காங்க? எங்க பிஏ வணக்கம்.
ஆ ஆ
உங்களது வாக்குறுதி என்ன?
அவர் ப்ராமி தேர்தல் வாக்குறுதிகள் ஏழை மக்களின் மின் சுமையை குறைக்க அடிக்கடி.
மேடம், எங்க தலைவருக்கு தமிழ் தான் புரியும். தமிழே நீங்க படிச்சு காமிங்க.
பிஏ ஏழை மக்களின் மின் சுமையை குறைக்க அடிக்கடி மின் தடையை உண்டாக்குவோம்.
என்ன வடிவ! ஆஹா,
அரசியல் மாநாட்டில் தொண்டர்களுக்கு மட்டன் பிரியாணி போடாமல் சிக்கன் பிரியாணி போட்டு செலவினை குறைப்போம்.
எங்க
ஆனால் இன்று உமது அரசு வருகை என்று சொல்லி நமது மகளிர் அணி தலைவிகள் மட்டன் பிரியாணி போட்டார்கள் அல்லவா? சாப்பிட்டீர்களா? சாப்பிட்டீர்களா? ஆனால் நாங்கள் செலவினை குறைக்க சிக்கன் பிரியாணி போடுவோம். வீட்டிற்கு நோட்டு, குவார்டர், வாட்டர் வீட்டுக்கு டோர் டெலிவரி செய்வோம். இதுதான் எங்கள் வீட்டின் எங்கள் வாக்குறுதி. வாக்குறுதி. Hi hi hi.
என்னம்மா பேசிட்டு போறாங்கப்பா.
பாட்டு சத்தம் கேக்குது, பாட்டு சத்தம் கேக்குது.
தலைவர், தலைவரே, அது நமக்கானது இல்ல தலைவரே. ஆந்திராவில இருந்து நடனமாட பெண்கள் சங்க தாய்மார் வராங்க தலைவரே.
காரசாரம். ஆஹா,
ఉపశమనం లేని నిర్ణయాలు, చిగురుటాకుల దేశం,
ஆ
వణకిపోయిన ప్రపంచం.
కనికరమే లేని ప్రజలు కానరదాయే మానవత్వం కరములు జోడించి ప్రార్థించిన కనికరించని మహమ్మారి. కనికరమే లేని ప్రజలు కానరదాయే మానవత్వం కరములు జోడించి ప్రార్థించిన కనికరించని మహమ్మారి.
బలహీనుల నిశ్శబ్దం, బలవంతుల అధికారం, రాజకీయమే ఆయుధం, నలుగిపోతున్న క్రైస్తవ్యం.
ஏசப்பா ஏசப்பா, எனக்கு கொஞ்சம் இடம் வலிக்குதுடி, இடம் வலிக்குது.
గుమ్మం దాటని పరిచర్య, కుడి చెదరిన ఆరాధ్యం, వివక్షల విలయ నృత్యం కనిపిస్తున్న సజీవ సాక్ష్యం.
மல்லிப்பொடி
గుమ్మం దాటని పరిచర్య, కుడి చెదరిన ఆరాధ్యం, వివక్షల విలయ నృత్యం కనిపిస్తున్న సజీవ సాక్ష్యం.
மல்லிப்பூ.
தெலுங்கு தேசத்துல இருந்து என்னமா நடனம் ஆடுனாங்கப்பா.
பா, தெலுங்கு தேசம் கார சாரமா இருந்துச்சுப்பா, கார சாரமா இருந்தது.
தலைவருக்கு கண்ணு அப்படியே கண்ணு குளிர்ந்திருக்குமே.
மலர்கள மலர்களே
உலக அரசை பார்த்த நீங்கள் இப்பொழுது இறையரசை அறிவிக்க வரும் நற்செய்தி குழுவினரை பார்க்க வருகிறீர்கள்.
மலர்களின் அரசன் மதுரை மல்லி.
ஏசப்பா,
அல்வாவின் அரசன் இருட்டுக்கடை அல்வா.
போன்களின் அரசன் ஐபோன்.
உங்களில் அரசன், உங்களில் அரசன், உங்களில் அரசன் நான், நான், நான்.
சீடராகுவோம், விசுவாசத்தில் முன்னடப்போம். இனி எல்லாருமே
அவர் பணிக்கெனவே ஒன்றாய் என்னாலும் உழைத்திடுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
நாம் இங்கு இறையரசு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே அரசியல் கட்சி தலைவர் அவரே நேரில் மக்களிடம் வந்து அவரது ஆட்சி அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறார்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நேரடியாக வந்து மக்களிடம் பேசினால்தானே இறையரசு சீக்கிரம் வரும்.
இறைவன் அவரது சாயலிலும் அவரது உருவிலும் நம்மை படைத்தார். எனவே நாமே இறையரசை இவ்வுலகில் அமைக்க முடியும்.
நாம் இறையரசை இவ்வுலகில் எப்படி அமைக்க முடியும்?
இறைவன் படைத்த இந்த அழகிய உலகில் நாம் நமது நல்ல செயல்கள் மூலமாக இறையரசை அமைக்க முடியும்.
ஐயோ, அப்படியா? கண்டிப்பதற்கு பதிலாக அன்பும் தண்டிப்பதற்கு பதிலாக இரக்கமும் உள்ளவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
இறையரசு ஆரவாரத்தோடு இல்லை, அமைதியாக நாம் செயல்படுவோம்.
தான் அழிந்தாலும் தன் மக்கள் நல்வாழ்வு பெற வேண்டும் என்று தன்னையே பலியாக அளித்தவர் இறைவன் இயேசு கிறிஸ்து.
ஏழைகளுக்கு நற்செய்தி, ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை, சிறைப்பட்டவருக்கு விடுதலை, இவைகளை செய்யும் பொழுது இறையரசு தானே வரும்.
இறையரசு, விண்ணரசு, இறையாட்சி, அதே பேச்சு. இப்போ இங்க என்னப்பா நடக்குது? என்ன நடக்குது?
தலைவரே, எத்தனை முறை சொல்வது அங்க தென்னிந்திய திருச்சபை பெண்கள் மாநாடு நடக்கிறது என்று.
பாடல் சத்தம், பாடல் சத்தம். ஆஹா
தலைவரே, கேரளத்து பெண் குட்டிகள் வந்து நடனம் ஆட போறாங்க தலைவரே.
സൃഷ്ടാവാം ദൈവമേ സർവദയാലുവേ, സാദരം സ്നേഹിപ്പാൻ സന്മനസ്സേകണേ.
സൃഷ്ടാവാം ദൈവമേ സർവദയാലുവേ, സാദരം സ്നേഹിപ്പാൻ
സന്മനസ്സേകണേ.
നിറയ്ക്കുക നാഥാ നിൻ ഭാവം എന്നിൽ, നിറയ്ക്കുക നാഥാ നിൻ ഭാവം എന്നിൽ.
வலிக்குது.
നടത്തുക നാഥാ നിന്നാത്മാവിൽ എന്നും,
നടത്തുക നാഥാ നിന്നാത്മാവിൽ എന്നും.
வாடா, அவ்வளோதான்.
സൃഷ്ടാവാം ദൈവമേ
സർവദയാലുവേ, സാദരം സ്നേഹിപ്പാൻ
സന്മനസ്സേകണേ.
கன்னடத்தை மலையாள
தலைவரே, பேரளத்து பெண் குட்டிங்க நடனம் எப்படி இருந்தது தலைவரே?
கேரளத்து பெண் குட்டின்னா பெண் குட்டி தான். என்ன அழகா நளினமா, என்ன அழகு, என்ன அழகு. இது யாரு? என்ன?
தலைவரை, எத்தனை முறை சொல்வது உங்களுக்கு? அங்க தென்னிந்திய திருச்சபை பெண்கள் மாநாடு நடக்கிறது என்று எவ்வளவு முறை சொல்வது உங்களுக்கு?
தென்னிந்திய திருச்சபை, தென்னிந்திய திருச்சபை, தென்னிந்திய திருச்சபை, தென்னிந்திய திருச்சபை, உங்கள் இறையரசு வர அப்படி நீங்கள் என்னமா செய்றீங்க?
அநேக காரியங்களை நாங்கள் செய்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் சொல்லுவதற்கு இப்பொழுது நேரம் போதாது. நாங்கள் இப்பொழுது நற்செய்தி பணிக்காக போய்கொண்டிருக்கிறோம். ஆகவே ஓரிரண்டு காரியங்களை மாத்திரம் நான் சொல்கிறேன், கேளுங்கள். வன்முறையால் அல்ல, மாறாக கனிவும் சாந்தமும் நிறைந்ததே எங்கள் இறையரசு. இந்தியாவின் கல்வி தேவையை 40% பூர்த்தி செய்வது எங்கள் கிறிஸ்தவ நிறுவனங்களே. மருத்துவ துறையிலும் மக்களுக்கு சேவை செய்வது எங்கள் கிறிஸ்தவ நிறுவனங்களே. மற்றும் பெண்களை முன்னிலைப்படுத்தி அவர்களை ஆண்களுக்கு நிகராக நடத்துவதும் எங்கள் கிறிஸ்தவ திருச்சபைகளே. இவைகள் மூலமாக நாங்கள் இறையரசை வரவேற்கிறோம்.
துவக்கத்தில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் 12 சீசர்களை கொண்டுதானே இறையரசை துவங்கினார்.
ஓ அப்படியா? ஓ,
இன்று ஆண்டவரின் பிரதிநிதியாக தென்னிந்திய திருச்சபை இறையரசு மலர செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. எங்கள் உள்ளம் மகிழுது, உம்மை புகழுது. எங்கள் தென்னிந்திய திருச்சபை விந்தையாய் ஒளிருது.
ஆஹா, மறுபடியும் பாட்டு சத்தம், மறுபடியும் பாட்டு சத்தம், மறுபடியும் பாட்டு சத்தம். ஆஹா,
உள்ளம் மகிழுது, உம்மை புகழுது, தென்னிந்திய திருச்சபை விந்தையாய் ஒளிருது.
பாதை திறக்குது, எல்லை விரியுது, பவள விழாவில் அருள்மழை பொழியுது. உள்ளம் மகிழுது, உம்மை புகழுது, தென்னிந்திய திருச்சபை விந்தையாய் ஒளிருது. பாதை திறக்குது, எல்லை விரியுது, பவள விழாவில் அருள்மழை பொழியுது. நட்பாய் உறவாய் திகழுது, வாழ்வின் பேழையாய் இறங்குது. நட்பாய் உறவாய் திகழுது, வாழ்வின் பேழையாய் இறங்குது.
சுமை சுமப்போர்க்கு சுமை தாங்கி இருளை அகற்றிடும் சுடரொளி. சுமை சுமப்போர்க்கு சுமை தாங்கி இருளை அகற்றிடும் சுடரொளி.
அண்டி வருவோர்க்கு அடைக்கலம், அண்டி வருவோர்க்கு அடைக்கலம், பிரிவினை போக்கிடும் இணைப்பாலம். நட்பாய் உறவாய் திகழுது, வாழ்வின் பேழையாய் இறங்குது. நட்பாய் உறவாய் திகழுது, வாழ்வின் பேழையாய் இறங்குது.
அப்பா, காதுக்கு என்ன குலு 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 குலு, கண்ணுக்கு என்ன ஒரு குலு குலு குலு. அதுவா தமிழச்சி, தமிழச்சி நான் ஒரு பாட்டு பாடுறேன். செந்தமிழ் நாடெனும் போதினிலே பாடுங்கம்மா, பாடுங்கம்மா, பாடுங்க.
செந்தமிழ் நாடேனும் போதினிலே
இன்பத்தேன் வந்து பாயுது
காதினிலே,
காதினிலே, இன்பத்தேன் வந்து பாயுது
காதினிலே.
காதினிலே.
காதினிலே. தமிழச்சி பாட்டு என்ன அருமை, என்ன அருமை, பார்த்துக்கினே இருக்கலாமான்னு இருந்தது.
தலைவரே, இவ்வளோ நாள் உங்கள் கூட இருந்து நாங்கள் சீர்கெட்டு தான் போனோம். இறையாட்சியில் பார்த்தீங்களா எவ்வளோ நன்மைகளாக இருக்கிறது. உங்கள் கூட இருந்து நாங்கள் எல்லாம் எந்த நல்ல வழியில் போனோமா? ஒன்றுமே கிடையாது. இனிமேல் உங்களை விட்டு நாங்கள் போகிறோம்.
தலைவரே வாழ்க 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 சொல்லியே எங்க வாழ்க்கை போச்சு. இனியாவது இந்த ஜனக்கூட்டத்தை ஜனங்களை பார்த்து இறையரசை பற்றி வாழலாம். வாங்க தலைவரே.
கேட்டீங்களா தலைவரே? நமக்கே அசிங்கமாயிடுச்சு தலைவரே. இந்த இறையரசுல எவ்வளோ நன்மை செய்யறாங்க, நாங்களும் உங்க கூட சேர்ந்து வீணா போனதான் தலைவரே மிச்சம். இனிமேல் நானும் திருந்திட்டேன் தலைவரே, நீங்களும் திருந்திடுங்க. நாமளும் இறையரசோடு சேர்ந்து ஆண்டவருடைய வருகைக்காக நாமளும் காத்திருப்போம் தலைவரே.
நாடா திருந்திட்டப்பா, நாடா திருந்திட்டப்பா, நாடா திருந்திட்ட. இனி எனக்கு அரசியல் அரசு வேணாம், வேணாம், வேணாம். இறையாட்சி அரசு தான் எனக்கு வேணும், வேணும். அனைவருக்கும் இன்னும் சொல்லலை.
தலைவர் அவர்களே வேலையை விட்டு போயிட்டார். மகளிருக்கு என்ன வேலை? அதனால நானும் இந்த இடத்தை விட்டு போறேன். அவராண்டார் இவராண்டார், மக்கள் மாண்டனர். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாண்டார், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நான் யூடியூபை பார்த்தேன். அதில் புதிதாக வந்திருக்கிற பேராயர் அவர்கள் நல்ல சில கருத்துக்களை சொன்னார்கள், நல்ல பண்புகளை சொன்னார்கள். ஒற்றுமையுடன் நாம் அனைவரும் இறையரசில் பணியாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே உமது அரசு வருகை, உமது அரசு மலர்க என்று சொல்லி வருக வருக வருக, உமது அரசு வருக, உமது அரசு மலர என்று சொல்லி எங்கள் குழுவினரோடு சேர்ந்து உமது அரசை கொண்டாடப் போகிறோம்.
That they all may be one, the Gospel of John says.
Yes, we are united. We carry the cross and march.
That they all may be one, the Gospel of John says.
Yes, we are united. We carry the cross and march.
We praise the Lord in 75 glorious years of mission.
We praise the Lord in 75 glorious years of mission. We are CSI, CSI, the Church of South India. We are CSI, CSI, the Church of South India. We are CSI, CSI, the Church of South India. We are CSI, CSI, the Church of South India.
அன்பாக வாழும் இறையோடு வளரும் கொடியாய் நாம் இணைந்து
ಪ್ರೀತಿಯಲ್ಲಿ ಬಡಕುವ ಭಗವಂತನೋನಿಗೆ ಒಟ್ಟಾಗಿ ನಾವು ಬಲ ಎತ್ತಿರುವ ಧ್ವಜ.
വളരെയധികം ഫലം കായ്ക്കുന്ന സാക്ഷിയായി ജീവിക്കുന്നു.
ఉప్పుగా మనం కరిగిపోయి తేలికగా జీవిస్తాము. We are CSI, C.
மொழியால், இனத்தால், கலாச்சாரத்தால் வேறுபட்டிருந்தாலும் இறையரசு இப்பூமியில் மலர யாவரும் உள்ளத்தால் ஒன்றுபட்டு இணைந்து வாழ்வோம். வாழ்க தென்னிந்திய திருச்சபை, வளர்க பெண்கள் ஐக்கிய சங்கம்.
பெண்கள் ஐக்கிய சங்கம் GKM colony திருச்சபையின் சார்பாக புதிதாக பொறுப்பெடுத்திருக்கும் பிஷப் ஐயா மற்றும் பிஷப் அம்மா அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள். பெண் நாயர்கள், உமன்ஸ் போர்டு ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாருக்கும் எங்களோட பாராட்டுகள். I think this is the first chance we got. I want to give a special thanks to our area chairman wife, Mrs. Uma Stephen, for giving this chance for us. Thank you everyone. நான் தான் ஐயம்மா, அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அடையாளம் தெரியாது.